இப்போது இந்த வீடியோவில் பார்க்க போகிறது coreldraw. இதில் இந்த அரேஞ்சு மெனுவை பற்றி தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். இது arrange menu. இப்போ என்ன மற்ற வெர்ஷனில் இப்போ ஒரு சில வெர்ஷன்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஆப்ஜெக்ட்டுன்னு வந்திருக்கும். இப்போ நான் வந்து அரேஞ்சை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆப்ஜெக்ட் மெனுவை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். சரி, இப்போ ஃபஸ்ட்டு அரேஞ்சை பார்த்துருவோம். இதை கிளிக் பண்ணாக்க ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து இந்த transformation. அதை அப்படி கிளிக் பண்ணிங்கனாக்க இந்த இடத்துல இந்த விண்டோ ஒன்றும் அப்படி வரும். அப்படி வரலனாக்க இதில் போய் டக்கர்ஸ், இதில் போய் டிரான்ஸ்ஃபர்மேஷன்னு இருக்கும். இந்த பாருங்கள், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனில் align ஆட்ரிபியூட்டு இதெல்லாம் இதை டிக் அடிச்சுக்கிட்டிங்கனாக்கா இந்த இடத்துல இது வந்துடும். சரி, அப்படி இந்த இடத்துல தெரியலனா இந்த சைடில் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் எடுத்துக்க வேண்டியதுதான். சரி, இப்போ நான் ஃபஸ்ட்டில் இதை செலக்ட் பண்ணுறேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து அரேஞ்சில் டிரான்ஸ்ஃபர்மேஷனில் ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து பொசிஷன்னு இருக்குது. சரி, இது வந்து எதுக்குன்னாக்க இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு காட்டும், அதுக்கு தான். இப்போ இதை வந்து எக்ஸ் ஆக்சிஸ் எக்ஸ் ஆக்சிஸில் எவ்வளோ தூரம் தள்ளி தள்ளி வைக்கணும், ஒய் ஆக்சிஸில் எவ்வளோ தூரம் தள்ளணும் அப்படிங்கிறத இதில் கொடுத்துக்கலாம். சரி, இப்போ இப்போ நமக்கு வந்து இவ்வளோ தூரம் இப்படி எக்ஸ் வச்சுனா தான் இங்கிட்டு தள்ளுறது, ஒய் வச்சுனா இங்கிட்டு கீழ்ப்பக்கம் இங்கிட்டு தள்ளுறது அப்படி இருக்குது. நமக்கு வேணும்னாக்க இந்த இடத்த வச்சு இப்படி தள்ளியே வச்சுக்கலாம். அதனால் அவனுக்கு அப்படி கொடுத்துருக்கானுங்க. இதெல்லாம் சொல்லு, நான் மெனுவில் வர்றதுனால நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடத்துல கிளிக் பண்ணிட்டேன் இந்த ரிலேட்டிவ் பொசிஷனில். இப்போ வந்து இங்கே ஒரு காப்பியை கொடுத்துருக்கேன். இப்போ நான் அப்ளை கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து வந்துடும். இப்போ இந்த இதை அப்ளை பண்ணுறேன், கொடுக்குறேன், கொடுத்துட்டு அப்ளை கொடுக்குறேன், இது கீழே வந்துடும். இப்போ இதே இதை இந்த இடத்த இது பண்ணிவிட்டு அப்ளை கொடுக்குறேன். இது இந்த பக்கம் மேலே இப்படி வந்துடும். இது மாதிரி பண்ணுறது தான். சரி, நவுத்துறது தான். இதை நம்ம வேணும்னாக்கா எங்கிட்ட இப்படி எப்படியாவது இப்படி நம்ம எங்கே எப்படி இதை நவுத்த முடியுமோ அப்படி நவுத்திக்க வேண்டியது தான். சரி, இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ரொட்டேட்டு. இது வந்து ரொம்ப முக்கியமானது. இது வேணால் அழிச்சிட்றேன். ரொட்டேட் நான் வந்து இந்த இதை இப்படி கொண்டாந்து வச்சிட்றேன் ரொட்டேட்டில். இப்போ வந்து நான் அந்த சென்டர் பாயிண்ட்டை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன், சென்ட்ரல். சரி, இப்போ வந்து இந்த ரொட்டேட்டு இதை கிளிக் பண்ணிங்கனாக்கா இந்த இது இப்படி வரும். இப்போ நான் வந்து சென்டரை கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ ஜீரோவிலே இருக்கும். இதை வந்து எந்த ஆங்கிள், இப்போ வந்து ஃபைவ் டிகிரி ஆங்கிள் கொடுத்துருக்கேன். இது வந்து ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் சு சொல்லிட்டு நிற்கும். அதுக்கு தான் இதை அஞ்சு கொடுத்துருக்கேன். சரி, இதெல்லாம் நமக்கு வேண்டியதில்லை. இதை சென்டர் கொடுத்துட்டேன். நான் இதில் அப்புறம் ஐம்பது காப்பி கொடுத்துருக்கேன். இப்போ நான் அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இது மாதிரி இப்படி வந்துருச்சு. சரி, இப்போ இப்போ இதே இதில் ஃபைவ் டிகிரியை விட நான் கொஞ்சம் கூட வைக்கிறேன், பத்து டிகிரி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் தள்ளி தள்ளி இப்படியே வரும். சரி, இப்போ இதே இதை அதை பாருங்கள், இந்த கார்னரில் கொடுக்குறேன். இந்த மேலே உள்ள கார்னரை பாருங்கள், இந்த இடத்துல கர்சரை பாருங்கள், இந்த இடத்துல உள்ளதை கொடுக்குறேன். இப்போ அப்ளை கொடுக்குறேன். பார்த்தீங்களா, அதை மையமாக வச்சு இது வரும். அதாவது எப்படின்னாக்கா இந்த இடத்த மையமாக வச்சுக்கிட்டு இது அப்படியே சுற்றி வரும். அதான் இதே மாதிரி ஒவ்வொரு இதை எப்படி நீங்கள் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இது இப்படி வரும். இப்போ இதை கொடுத்தாச்சு. இப்போ அப்ளை கொடுக்குறேன். இதை பார்த்தீங்களா, இது வேறு மாதிரியான ஒரு டிசைனில் இது வரும். இது எந்த மாதிரி உங்களுக்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போ இதுக்கு அடுத்ததாக வந்து வந்து ஸ்கேல் அண்ட் மிரர், அதை என்னன்னா பார்ப்போம். நான் வந்து இந்த இடத்துல ஒரு பைக்கை வந்து இம்போர்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓப்பன் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், இங்கே உள்ளே கொண்டாந்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஸ்கேல் அண்ட் மிரரை கொடுத்துட்றோம். சரி, இப்போ நான் வந்து இதையே கொடுத்துக்கிறேன். எக்ஸ் ஆக்சிஸ் சென்டரையே கொடுத்துக்கிட்டு ஒரு காப்பியை கொடுத்துருக்கேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து மிரர் ஹரிசான்டலி, இது வந்து மிரர் வெர்டிகலி. இப்போ நான் வந்து ஹரிசாண்டல் கொடுத்துட்றேன். ஹரிசாண்டல் கொடுத்துட்டு இங்கே அப்ளை கொடுக்குறேன். இது சின்னதாக இருக்குது. அங்கே வந்து நூறு நூறு சைஸு கொடுத்தா தான் இந்த அளவுக்கே அது வரும். சரி, வெர்டிகலை கொடுத்துட்டு அப்ளை ஒன்று கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ இதை தள்ளி அப்படியே எங்கிட்ட வச்சிடணும், அவ்வளோதான். இதில் வேறு ஒன்றும் கிடையாது. இப்படி வச்சுக்கிட்டிங்கனாக்கா அதாவது ஒரு கண்ணாடி, கண்ணாடியில் ஒரு கண்ணாடி முன்னாடி போய் பைக்கை நிப்பாட்டிட்டீங்க, இப்படி நிப்பாட்டிட்டிங்கன்னா அது கண்ணாடியில் பார்க்குறதுக்கு இது மாதிரி தான் தெரியும். இது வந்து ஹரிசாண்டிலாக உள்ளது. இப்போ அடுத்தது வெர்டிக்கலில் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ வெர்டிக்கலில் இப்போ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். வெர்டிக்கலை கிளிக் பண்ணிவிட்டு அப்ளை கொடுக்குறேன். இல்லை வரல. கிளிக் பண்ணிவிட்டு அப்ளை கொடுக்குறேன். தலைகீழாக வரும். பார்த்தீங்களா, இப்படி தலைகீழாக வரும். வெர்டிக்கல்லாம் அது மாதிரி தான்.
பார்த்தீங்களா? ஆ, இது மாதிரி இப்படி தெரியும். அதுக்கு தான் இது இது மாதிரி இந்த இந்த மாதிரி எஃபெக்ட் வர்றதுக்கு இந்த மிரருங்கிறத கண்ணாடி பிம்பத்தை தோற்ற தெரிய வைக்கிறதுக்கு தான் இந்த ஆப்ஷனும். சரி, இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்கேல். இந்த இதை அழிச்சிடுறேன். சரி, இப்போ வந்து இது ஸ்கேல் கொடுக்குறோம். சரி, இப்போ இதை வந்து சென்ட்ரலில் வச்சுக்கலாம். சென்ட்ரலில் இருந்தால் கொடுக்க சரியாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து நான் ஒரு ஐம்பது கொடுக்குறேன். இதில் ஐம்பது, இதில் ஒரு இதில் ஒரு ஐம்பது, ஐம்பது கொடுத்துட்டு இதில் ஒரு காப்பியை கொடுக்குறேன். ஐம்பதுக்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வருதுன்னா. சரி, இப்போ வந்து இதை இருபது இருபது கொடுக்குறேன். இதில் ஒரு இருபது கொடுக்குறேன். அப்ளை கொடுங்க. பார்த்தீங்களா, இது வந்துருச்சு. சரி, இந்த மாதிரி பெரிய சைஸாக ஆகிறதுக்கு தான் நம்ம வந்து இதை இதை வந்து பெரிய சைஸாக ஆக்கிக்கணும்லாம் கிடையாது. நம்ம வந்து இந்த பிக் டூலை செலக்ட் இந்த டூலை செலக்ட் பண்ணிக்கிட்டு நம்ம இதை பிடிச்சி இழுத்து ஷிஃப்ட்டு கீயை பிடிச்சிக்கிட்டு இதை அப்படி இழுத்தாக்கா நம்ம வந்து இதை பெருசாக ஆக்கிக்கலாம். சரி, ஓகே. அடுத்தது வந்து ஸ்கியூ. இந்த ஸ்கியூ என்னங்கிறத பார்ப்போம். இப்போ இது வந்து பார்த்திங்கனாக்கா இது இப்போ நான் இதுலேயே இருக்கட்டும். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சம் அதிகப்படுத்துகிறேன். பத்து பத்து கொடுத்துட்டு அப்ளை கொடுக்குறேன். அதுக்கெல்லாம் கொஞ்சம் சாஞ்சிக்கிச்சு. சரி, இப்போ இதே இதை நான் இருபது கொடுக்குறேன். அதை கண்ட்ரோல் செட்டு கொடுத்துட்டு வெளில வந்துடுறேன். ஆ, இப்போ இதில் இருபது கொடுக்குறேன். இருபது, இதில் இருபது கொடுத்துட்டு அப்ளை கொடுக்குறேன். இது பார்த்திங்களா, இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாய்வாக இருக்கிற மாதிரி இது வந்துடும். இது ஜீரோவில் இருக்கணும், இருபதில் இருக்குது. இப்போ பாருங்கள், அப்படி சாஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி தான் இது. சரி, இப்போ இதே இதை இதில் ஜீரோ வச்சுட்டு இதில் ஜீரோ வச்சுட்டு இதில் டுவெண்ட்டியை கொடுங்க. இதில் டுவெண்ட்டியை கொடுத்துட்டு அப்ளை கொடுங்க. அது பார்த்தீங்களா, இது இந்த பக்கெட்டு இது இப்படி வந்துடும். இந்த மாதிரி இப்படி இந்த பக்கெட்டை சாய்ச்சிக்கிட்டு போவோம், ஆப்போசிட் சைடு சாய்ச்சிக்கிட்டு போவோம். Right, okay. இதில் அவ்வளவுதாங்க. இப்போ இதில் அடுத்ததாக நம்ம பார்க்க, அதாவது அரேஞ்சில் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இதெல்லாம் அவ்வளோதான். இப்போ வந்து இதில் கடைசியாக இருக்கிறது வந்து கிளியர் டிரான்ஸ்மிஷன்ஸு. இப்போ நம்ம கொடுத்ததெல்லாம் கிளியர் பண்ணிடுறோம். பாருங்க, ஃபஸ்ட்டில் இது சின்னதாக தான் இருந்துச்சு, அதே அளவுக்கு இது வந்துருச்சு. சரி, சரி, இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து இதை வந்து அழிச்சிடலாம். இருங்க வரேன். இது இருக்கட்டும், இதை வந்து டெலீட் பண்ணிடுறேன். சரி, இப்போ இதில் அடுத்ததாக பார்க்குறது வந்து align and distribute. இதை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி, இப்போ நான் வந்து இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதை வந்து கொடுத்துட்டாக்க இந்த பாருங்கள், இந்த align distribute இந்த இடத்துல இப்படி இருக்குது. இதை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணால் இது வந்து வரும். அதாவது இதில் இருக்கிற எல்லா ஆப்ஷனும் இதில் வந்து தெரியும். சரி, இப்போ அதை பற்றி தான் நம்ம ஒன்றா இப்போ பார்க்க போகிறோம். சரி, இப்போ வந்து இதெல்லாம் ஏன் செலக்ட் ஆகலைனாக்கா நம்ம ரெண்டு உருவம் ஏதாவது செலக்ட் பண்ணியிருக்கலாம். இது ஒன்று ஷிஃப்ட்டு கீயை பிடிச்சிக்கிட்டு இதை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அரேஞ்சில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எல்லாமே இது இப்படி வந்திருக்கும். சரி, இப்போ இப்போ இந்த ஆப்ஜெக்ட் ஒன்று இருக்குது. இதுக்கு எல்லாம் இந்த ரெண்டுமே அலைன் ஆகி இப்படி நிற்கணும்னாக்க இதை கடைசியாக தான் செலக்ட் பண்ணணும். சரி, இப்போ நான் ஃபஸ்ட்டு இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இது வேணால் இதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இதுக்கு அடுத்தது இதை செலக்ட் பண்ணிக்கிட்டு அப்புறமா இதை நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அரேஞ்சில் போய் இதில் போய் இப்போ align centre இது ஹரிசான்ட்லி கொடுக்குறேன். இப்படி இருக்கா? ரைட்டு. இப்போ அடுத்தது align with வெர்டிகலி கொடுங்க. பார்த்தீங்களா? இப்படி கொடுத்தா இதுக்குள்ளே போயிடும். இதை கடைசியாக செலக்ட் பண்ணால் அதுக்கு முன்னாடி அந்த ரவுண்டை செலக்ட் பண்ணால் இந்த மாதிரி இப்படி அலைன்மெண்ட்டு இப்படி ஆகியிருக்கும். இப்போ இதை நம்ம ஒவ்வொரு தடவையும் இங்கே போகணுங்கிறது இல்லை, தவிர இந்த இடத்துல எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி ஒன்றா பார்த்துக்க வேண்டியதுதான். இப்போ வந்து இது வந்து என்ன சென்டர் வெர்டிகலி இது முன்னாடியே கொடுத்துருந்தான். அடுத்தது இது என்னது align right, இதே மாதிரி align right கொடுத்துரும். இது வந்து align left கொடுத்தோம்னா இப்படி போயிடும். அதே மாதிரி அங்கே போக வேண்டியதே இல்லை, நீங்கள் இதுலேயே எல்லாத்தையும் அலைன் பண்ணிக்க வேண்டியது தான். Yes, okay. இப்போ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம அந்த ஆர்டரில் இருந்து பார்ப்போம். Yes, okay, thanks for வாட்சிங்.